வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்? நம்ம vanakamungo sheela nellai sankar பற்றி வீடியோவில் பேச போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. ஏன் இன்றைக்கி இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு கனவு இன்னைக்கு நடந்திருக்கு. நம்ம vanakamungo sheela அவங்க வந்து தங்கச்சி வந்து வீட்டுக்கு குழந்தையோடு வந்துட்டாங்கங்க. சந்தோஷமான ஒரு தருணம். என்னை விட நம்ம மாப்பிள்ளை nellai sankar தான் ரொம்ப சந்தோஷப்படுதாரு. குழந்தை வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த அதே மாதிரி இப்போ புது வீட்டுக்கு வந்துட்டாங்கங்க. புது வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் புதுசாக ஒரு சேனல் வேறு ஆரம்பிச்சிருக்காங்க, குட்டி ஷீலா சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அன்பு உள்ளங்களே. இதை தான் நினச்சிட்டு இருந்தோம், ரொம்ப நாள் கனவு. மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துட்டா. சரியா? அதனால் யார் யார் வந்து வாழ்த்துனீங்களோ அவங்களுக்கும் வந்து ஷீலா ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்கள வந்து குழந்தை இல்லை, அது நடிப்பு மாசமாக இல்லைன்னு சொன்னவங்களுக்கும் ஷீலா வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சிருக்காங்கங்க. சரியா? அதேமாரி இப்போ நிறைய பேர் வந்து ஷீலாவை வந்து இந்த ஹேட்ரஸ் ஏசுனாங்களா திட்டுனாங்களா, அவங்களுமே சிலவங்க வந்து இப்போ குழந்தை வந்துட்டு வீட்டுக்கு குழந்தை பிறந்துட்டு வாழ்த்துக்கள் வேறு சொல்லியிருக்காங்களாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இனி வந்து குட்டி ஷீலா வந்தாச்சு, இனி வந்து தரமாக இருக்கும், வேறு லெவலில் அவங்க வீடியோ போடுவாங்க. இனி குழந்தைய வச்சு வீடியோ போடுவாங்க, செம்மையாக இருக்கும், எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நாள் ஆசை குட்டி ஷீலாவுக்கும் nellai sankarக்கும். அது நல்லபடியாக அந்த கடவுள் வந்து அவங்கள ஆசீர்வதித்து குழந்தைய வந்து வரம் கொடுத்துருக்காங்க. இனி குழந்தையும் ஷீலாவும் நல்லா இருப்பாங்க, குட்டி ஷீலாவும் குழந்தையும் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. சரியா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்க நினைக்கிற பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.